இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் மூச்சு திணறல் காரணமாக சென்னை வடபழனியில் உள்ள சிம்ஸ் என்ற தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ் சினிமாவில் மிகவும் மிகவும் பிரபலமான ஒரு இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ். ஆஹ் இதில் கணேஷ் என்ற அந்த இசையமைப்பாளர் இருவர் இரு பெயர் கொண்ட இந்த சங்கர் கணேஷ் என்ற இசையமைப்பாளர். ஆஹ் இவர் மிகவும் தமிழ் சினிமாவில் பிரபலமானவர். இவர் மூச்சு திணறல் ஏற்பட்டதன் காரணமாக சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய இந்த தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அவர்களுடைய குடும்பத்தினர் தகவல் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் இன்று நடைபெறக்கூடிய அந்த முப்பெரும் விழாவில் அந்த விழாவிற்காக பாடலை பாட செல்லும் பொழுதும் அதே போல அந்த தொடர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்ததன் காரணமாகவும் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக அவருடைய குடும்பத்தினர் தகவல் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அவருக்கு தொடர்ந்து தீவிர பிரிவில் அந்த சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருவதாக தகவலானது வெளியாக இருக்கின்றது. தொடர்ந்து இந்த இசை பயிற்சியில் ஈடுபட்டு வந்ததன் காரணமாகவும் அதே போன்று இந்த வயது மூப்பு காரணமாகவும் இது போன்ற பிரச்சனைகள் வருவது இயல்பான ஒன்று என்று தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் தொடர்ந்து இந்த இசை இசை நிகழ்ச்சிக்காக அந்த பயிற்சியின் பொழுது தொடர்ந்து ஈடுபட்டிருந்ததன் காரணமாக தொடர்ந்து அவருக்கு அந்த மூச்சு திணறலானது அந்த செல்லக்கூடிய அந்த வழியில் இன்று கரூர் செல்லக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருந்ததன் காரணமாக அந்த செல்லக்கூடிய அந்த நிலையில் அவருக்கு அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டது. அந்த வகையில் அவர் உடனடியாக அங்கு வடபழனியில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவர்கள் அங்கு வந்து அவருக்கு மருத்துவர்கள் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகின்றதாகவும் அவரது உடல்நலம் குறித்து சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னரே மருத்துவமனை சார்பிலிருந்து தெரிவிக்கப்படும் என்றும் இந்த தகவலானது வெளியாகி இருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.